நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு என்று எழுதிய பலகை தனது கடைக்கதவுக்கு மேல் மாட்டிக்கொண்டிருந்தார் அதனுடைய உரிமையாளர். அந்த பலகை குழந்தைகளை ஈர்க்கும் என்று நினைத்தார் அவர். அதன்படியே ஒரு சிறுவன் கடைக்கு முன்னால் வந்து நின்றான். நாய்க்குட்டிகளை நீங்கள் என்ன விலைக்கு விற்கப் போகிறீர்கள் என்று கேட்டான். ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாய் வரை என்று கடைக்காரர் பதில் சொன்னார். நான் நாய்க்குட்டிகளை பார்க்கலாமா என்று கேட்டான். கடை உரிமையாளர் புன்னகைத்து உள்பக்கம் திரும்பி விசிலடித்தார். நாய் கூண்டிலிருந்து பந்துகளைப் போல ஐந்து குட்டி நாய்க்குட்டிகள் ஓடி வந்தன. ஒரு குட்டி மட்டும் மிகவும் பின்தங்கி மெதுவாக வந்தது. பின்தங்கி நொண்டி நொண்டி வந்த அந்த குட்டியை கவனித்த அந்த சிறுவன், என்னாச்சு அதற்கு என்று கேட்டான். அந்த குட்டி நாயை பரிசோதித்த கால்நடை மருத்துவர் அதற்கு பிற்பகுதி சரியாக வளர்ச்சி அடையவில்லை, எனவே எப்போதும் முடமாகத்தான் இருக்கும் என்று கூறிவிட்டதாக விளக்கினார் கடைக்காரர். சிறுவனின் முகத்தில் ஆர்வம். இந்த குட்டிதான் எனக்கு வேணும் என்றான். இது உன்னோடு ஓடி விளையாட முடியாதே, இதை ஏன் கேட்கிறாய்? நன்றாக ஓடி விளையாடக்கூடிய ஒன்றை வாங்கிக்கொள் என்றார். அதற்கு அவன், இல்லை, இதுதான் எனக்கு வேணும், இதை நான் நன்றாக கவனித்துக் கொள்வேன் என்று சொன்னான். அப்படின்னா நீ அதற்கு காசு கொடுக்க வேண்டாம், நான் உனக்கு அதை இலவசமாக கொடுக்கிறேன் என்று சொன்னார் கடைக்காரர். அந்த குட்டி பையனின் முகத்தில் இப்போது சிறு வருத்தம். கடைக்காரரின் கண்களை நேருக்கு நேராக பார்த்து விரல் நீட்டிச் சொன்னான், நீங்க ஒன்றும் எனக்கு இலவசமாக கொடுக்க வேண்டாம், மற்ற நாய்க்குட்டிகளைப் போலவே இதுவும் விலை கொடுத்து வாங்க தகுதியானதுதான். நான் இந்த குட்டிக்கு உரிய முழு தொகையையும் கொடுக்கிறேன். ஆனால் இப்போ என்கிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்கு, பாக்கி தொகையை மாசா மாசம் கொடுத்து கழிச்சிடுறேன் என்று சொன்னான். ஆனாலும் கடைக்காரர் விடவில்லை. பையா, இந்த நாய்க்குட்டியால உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இதனால மற்ற நாய்க்குட்டிகளைப் போல ஓட முடியாது, குதிக்க முடியாது, உன்னோடு விளையாட முடியாது என்று மீண்டும் கூறினார். உடனே அந்த பையன் குனிந்து தன்னுடைய இடது கால் பேண்டை உயர்த்தினான். வளைந்து முடமாகிப் போயிருந்த அந்த காலில் ஒரு உலோகப்பட்டை மாட்டப்பட்டிருந்தது. அப்போது அவன் கடைக்காரரை நிமிர்ந்து பார்த்து சொன்னான், என்னாலும் தான் ஓட முடியாது, குதிக்க முடியாது, இந்த குட்டி நாயின் கஷ்டத்தை புரிஞ்சிருக்கிறவங்க தான் இதற்கு தேவை என்று சொன்னான். கடைக்காரரின் கண்களில் கண்ணீர் வழிந்து சிறுவனை அணைத்துக் கொண்டார். மனிதர்கள் நிறைய பேர் வாழ்கிறார்கள் இந்த உலகில். ஆனால் மனித நேயத்துடன் வாழ்கிறார்களா? எத்தனை பேர் வாழ்கிறார்கள்? உன் வலியை உன்னால் உணர முடிந்தால் நீ உயிரோடு இருக்கிறாய். ஆனால் பிறர் வலியை உன்னால் உணர முடிந்தால் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னைப் போலவே பிறரையும் நேசிப்பதுதான் கடவுள் விரும்பும் குணம். நம்மைப் போலவே பாடுகளை கடந்து வரும் நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு கரம் கொடுப்போமா?